அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க போகிற பாடம் என்ன அப்படின்னா, ப்ளஸ் டூ வேதியியலில் ஃபர்ஸ்ட் வால்யூமில் இருக்கிற மூன்றாவது பாடம் பி தொகுதி தனிமங்கள் part two, P block elements part two. இந்த பாடம் தான் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து இரண்டாவது பாடத்துடைய தொடர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பி தொகுதி தனிமங்கள் பார்ட் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு தொகுதி தனிமங்களை பற்றி நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்க பி தொகுதியிலேயே. கரெக்டாக பதிமூன்றாவது தொகுதியும் பதினான்காவது தொகுதியும் பற்றி நம்ம முதல் பார்ட்டில் பார்த்துருப்போம். இது வந்து செகண்ட் பார்ட். ஸோ இந்த பார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் போத் டியூவல் லாங்குவேஜில் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பி டூ தனிமங்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வரையறை நம்ம ஃபர்ஸ்ட்லேயே பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட்டு பார்ட்லேயே வந்து பார்த்துட்டோம். Last electrons enters into the p orbital அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஒரு பீரியாடிக் டேபிளில் வந்து பி பிளாக் எலமெண்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க குரூப் நம்பர் தேர்ட்டீன்லேருந்து ஆரம்பித்து குரூப் நம்பர் எயிட்டீன் வரைக்கும், பதிமூணுலேருந்து ஆரம்பித்து பதினெட்டு வரைக்கும் தொகுதி தனிமங்கள் தான் பி தொகுதி தனிமங்கள் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு தனிமத்துக்கு எழுதி பாருங்கள், அதனுடைய கடைசி எலக்ட்ரான் பி ஆர்பிட்டால போய் சேரும். சரிதானே? அப்போ பி பிளாக் எலமெண்ட் பார்ட் ஒன்லேயே இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வரையறை டெஃபினேஷன்லாம் நம்ம ஈஸியாக நீங்களே சொல்லுவீங்க இல்லையா? இந்த வகுப்பில் அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பதினைந்தாவதுலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு அவுட்லைன் நான் சொல்லிடுறேன். இந்த லெசன் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க, எப்படி வந்து இந்த லெசனுடைய ஒரு ஓவர் வியூ இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துடலாம். ஒட்டுமொத்த ஒரு வியூ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒன் பை ஒன்னாக போகலாம். இப்போ பி பிளாக் எலமெண்ட் அப்படின்னு சொன்னால் குரூப் நம்பர் தேர்ட்டீன்லேருந்து எயிட்டீன் வரைக்கும் அப்படின்றத பார்த்துட்டு அதனுடைய தொடர்ச்சியாக இந்த லெசனில் நம்ம ஒரு மூன்று தொகுதி தனிமங்களை நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேரெல்லாம் சொல்லுவோம். ஒவ்வொரு தொகுதி தனிமங்களுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவோம். இதை வந்து சிம்பிளாக போரான் தொகுதி, கார்பன் தொகுதி, நைட்ரஜன் தொகுதி, ஆக்சிஜன் தொகுதி, ஃப்ளூரின் தொகுதி, இது வந்து பார்த்தீங்கன்னா மந்தவாயுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேர் சொல்லுவோம். அது இல்லாமல் ஒரு சில பேரும் கூட இருக்குது, தனித்தனியாக பேரும் கூட இருக்குது. உதாரணத்துக்கு போரான் தொகுதி தனிமங்களை எக்ஸோஜன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்பன் தொகுதி தனிமங்களை டெட்ரோஜன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கரெக்டா? அதாவது நைட்ரஜன் நைட்ரஜன் இருக்கிற இந்த தொகுதி தனிமங்களை நிக்டோஜன்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூரின், குளோரின், புரோமின், அயோடின், அது வந்து ஹாலஜன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கரெக்டா? அப்புறம் மந்த வாயுக்கள் பற்றி உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சால்கோஜன்லாம் பற்றி பார்த்துருக்கோம். சால்கோஜன்னா தாதுக்களை உருவாக்கும் தனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ரைட்டா? ஹாலோஜன்னா உப்பை உருவாக்கும் தனிமங்கள், ஆக்சிஜன் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா சால்கோஜன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் நம்ம ரெண்டு தொகுதியை பற்றி ஏற்கனவே நல்லா பார்த்துட்டோம். பி பிளாக் எலமெண்ட் பார்ட் ஒன்ல பற்றி பார்த்துட்டோம். பதிமூன்றாவது தொகுதியாக இருக்கின்ற தேர்ட்டீன்த் குரூப்ல இருக்கின்ற boron, aluminium, gallium, indium, thallium, இதை பற்றி நம்ம என்ன பண்ணிட்டோம், first P block element part ஒன்ல நல்லா படிச்சிட்டோம். போரானுடைய சேர்மங்கள்லாம் படித்தோம், ஞாபகம் இருக்கா?
ரைட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிலிகேட்டுகள்லாம் படித்தோம். இதெல்லாம் வந்து நம்ம குரூப் நம்பர் தேர்ட்டீனில் நம்ம படித்தது. போரான் தொகுதி இன்னொரு பேர் வந்து எக்ஸோஜன்கள்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அடுத்தது பதினான்காவது தொகுதி பற்றியும் பி பிளாக் எலமெண்ட் பார்ட் ஒன்ல வந்து படிச்சிட்டோம். கார்பனை பற்றி பத் படித்தோம், சிலிக்கன்ஸை பற்றி படித்தோம். ரைட்டா? இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி லெசன்ஸ்லேயே பார்த்துட்டோம். கார்பன் ஃபேமிலிக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு தெரியும் இல்லையா? டெட்ராஜன்கள். ஏன்னா அதனுடைய வேலன்சி வந்து நாலு, அதனால டெட்ராஜன்கள்னு பேர் சொல்கிறாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது, அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே சொல்லியிருக்கோம். இன்றைய வகுப்பில் நம்ம குரூப் நம்பர் ஃபிஃப்டீன்லேருந்து ஆரம்பித்து குரூப் நம்பர் எயிட்டீன் வரைக்கும் பார்க்க போகிறோம். குரூப் நம்பர் ஃபிஃப்டீன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நிக்டோஜன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரூப் நம்பர் ஃபிஃப்டீன் வந்து நிக்டோஜன்கள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குரூப் நம்பர் சிக்ஸ்டீன் வந்து பார்த்தீங்கன்னா சால்கோஜன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சால்கோஜென்ஸ், சால்கோ அப்படின்னா தாது, தாதுன்னா உங்களுக்கு தெரியும் ஓர்னு அர்த்தம். அதை ஃபார்ம் பண்ணும். இது எல்லாமே ஆக்சைடு, சல்பைடு, இது மாதிரி அந்த ஓர்ஸை ஃபார்ம் பண்ணுறதுனால அந்த பேர் சொல்கிறாங்க. இது ஏன் நிக்டோஜன் பேர் வந்துச்சு அப்படின்னா அதனுடைய அந்த வேலன்சி ப்ளஸ் வந்து அந்த நைட்ரஜன் அப்படின்ற அந்த வேர்ட்லேருந்து அப்படி நிக்டோஜன்கள்னு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாலஜன்கள் அப்படின்னா சால்ட் ஃபார்மிங் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோடியம் குளோரைடு, சோடியம் புரோமைடு, இது மாதிரி நிறைய இருக்குது. கடைசியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இனட் கேசஸ்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து மந்த வாயுக்கள்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறதே குரூப் நம்பர் ஃபிஃப்டீன்லேருந்து எயிட்டீன் வரைக்கும் பார்க்க போகிறோம். மற்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே ப்ளஸ் ஒனில் ப்ளஸ் டூவில் பார்த்துட்டோம். இந்த ஃபர்ஸ்ட் குரூப் பற்றி ப்ளஸ் ஒனில் படிச்சாச்சு, செகண்ட் குரூப் பற்றி ப்ளஸ் டூவில் படிச்சாச்சு. நடுவில் இருக்க இந்த டி பிளாக் எலமெண்ட்டை பற்றியும் கீழே இருக்க எஃப் பிளாக் எலமெண்ட்டை பற்றியும் நம்ம ப்ளஸ் டூலேயே ஃபோர்த் லெசனில் படிச்சிட்டோம். சரியா? அப்போ ரிமைனிங் இருக்கிறது இந்த குரூப் நம்பர் ஃபிஃப்டீன்லேருந்து குரூப் நம்பர் எயிட்டீன் வரைக்கும் தான். அதுதான் இன்றைய வகுப்பில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரைட்டா? ஸோ அடுத்தது இந்த ஒவ்வொரு குரூப்லையும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு முறை கொஞ்சம் பார்த்துடலாம். என்னென்ன சேர்மங்கள்லாம் பற்றி படிக்க போகிறோம் அப்படின்றத பற்றியும் பார்த்துடலாம். அதான் இந்த லெசனுடைய ஓவர் வியூ. ரைட்டா? இப்போ நைட்ரஜன் ஃபேமிலி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நிக்டோஜன்கள்னு சொல்கிறேன்ல, இந்த நைட்ரஜன் ஃபேமிலியில் ரெண்டு எலமெண்ட்டும் அதனுடைய சேர்மங்களை பற்றியும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து நைட்ரஜன், அடுத்தது வந்து பாஸ்பரஸ். அடுத்தது ஆக்சிஜன் ஃபேமிலியில் அதே மாதிரி ரெண்டு எலமெண்ட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஆக்சிஜன், அடுத்தது வந்து சல்ஃபர். அதனுடைய காம்பவுண்ட்ஸும் நம்ம கொடுத்துருக்காங்க. சல்ஃபருடைய காம்பவுண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆக்சிஜனுடைய சேர்மங்களை கொடுத்துருக்காங்க, நைட்ரஜன் சேர்மங்களையும் கொடுத்துருக்காங்க, பாஸ்பரஸுடைய சேர்மங்களையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது குரூப் நம்பர் செவன்டீனில் ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூரின் மட்டும் தான் பார்க்க போகிறோம். அப்புறம் அதனுடைய ஜென்ரல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீலியம் அண்ட் நியான் அதனுடைய முக்கியமான ஒரு சில பண்புகள்லாம் பார்த்துட்டு அப்புறம் மற்ற எலமெண்ட்டுடைய யூசஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். சரியா? இப்போது ஒவ்வொன்றா வருவோம். குரூப் நம்பர் ஃபிஃப்டீனில் நைட்ரஜன் சம்மந்தமான காம்பவுண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நைட்ரஜன் சம்மந்தமான காம்பவுண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னா ammonia N H three, nitric acid H N O three, நைட்ரஜனுடைய ஆக்சைடுகள் நிறைய கொடுத்துருக்காங்க. நைட்ரஜனுடைய ஆக்சைடுகள் நம்ம படிக்க போகிறோம், அது கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆக்சோ அமிலங்கள், அதனுடைய தயாரிப்பு, அமைப்பு, யூசஸ், இதெல்லாம் பற்றி படிப்போம்.
இதெல்லாம் நைட்ரஜனுடைய காம்பவுண்டு. ஓகே, மூணு காம்பவுண்ட் வந்து இருக்குது. மெயினாக வந்து அமோனியா, அடுத்தது நைட்ரிக் ஆசிட், நைட்ரஜனுடைய ஆக்சைடில் ஆக்சைடு ஆக்சோ அமிலங்கள், இது ரெண்டுத்தையும் பார்க்க போகிறோம். நைட்ரஜன்ஸ் ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சோ அமிலங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாத்துடைய அமைப்பையும் தயாரிப்பையும் பற்றி படிக்க போகிறோம். சரியா? இந்த நைட்ரஜன் ஃபேமிலியில், நிக்டோஜன்கள் ஃபேமிலியில் இந்த மூணுத்தையும் நல்லா படிச்சதுக்கப்புறமா அதே ஃபேமிலியில் இருக்க பாஸ்பரஸ் பற்றியும் படிக்க போகிறோம். பாஸ்பரஸ் சம்மந்தமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பாஸ்பீன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பிஹெச் த்ரீ, இன்னொன்று வந்து பாஸ்பரஸ் ட்ரைக்ளோரைடு அண்ட் பென்டாக்ளோரைடு, பாஸ்பரஸுடைய மற்றொரு காம்பவுண்டு. அடுத்தது பாஸ்பரஸுடைய ஆக்சைடு அண்ட் ஆக்சோ ஆசிட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். பாஸ்பரஸனுடைய ஆக்சைடுகளையும் பாஸ்பரஸனுடைய ஆக்சோ அமிலங்களை பற்றியும் பார்க்க போகிறோம். இது எல்லாமே எந்த காம்பவுண்ட் அப்படின்னா, எதனுடைய காம்பவுண்ட் அப்படின்னா பாஸ்பரஸுடைய காம்பவுண்டு. அப்போ நைட்ரஜன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயினாக ஒரு ரெண்டு காம்பவுண்டு, அதுக்கப்புறம் மூணாவதுல வந்து nitrogen oxide and oxo acids அப்படின்ற ஒரு காம்பவுண்டை பற்றி பார்க்க போகிறோம். தயாரிப்பு அமைப்பு எப்படி இருக்குன்ற பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதே குரூப்பில் பாஸ்பரஸ் சம்மந்தமாகவும் நம்ம அதே மாதிரி மூணு பற்றி படிக்க போகிறோம். பாஸ்பீனை பற்றியும், அப்புறம் பாஸ்பரஸ் ட்ரைக்ளோரைடு, பென்டாக்ளோரைடு, இது ரெண்டுத்துடைய ப்ரிப்பரேஷன், ஸ்ட்ரக்சர்ஸ், அப்புறம் பாஸ்பரஸுடைய ஆக்சைட்ஸ் அண்ட் ஆக்சோ ஆசிட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த குரூப் இப்படி முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த ஃபேமிலி வந்து ஆக்சிஜன் ஃபேமிலிக்குள்ளே போகிறோம். அது வந்து எப்படி சொல்லுவாங்க, சால்கோஜன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் ஆக்சிஜன் பற்றி படிக்க போகிறோம். ஆக்சிஜன் பற்றியே படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் சல்ஃபர் பற்றி படிக்க போகிறோம். சல்ஃபரில் ஒரு மூணு காம்பவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மூணு காம்பவுண்டுன்றது பார்த்தீங்கன்னா சல்ஃபர் டை ஆக்சைடு, கந்தக டை ஆக்சைடு, கந்தக அமிலம் H two S O four கந்தக அமிலம், கந்தகத்தினுடைய சல்பேட் அண்ட் ஆக்சோ ஆசிட்ஸ். இந்த மூணு காம்பவுண்டை பற்றியும் சல்ஃபருடைய டாப்பிக்கை நம்ம படிக்க போகிறோம். அது இல்லாமல் ஆக்சிஜன் பற்றி படிக்க போகிறோம். அப்போது இந்த ஆக்சிஜன் ஃபேமிலியில் ஆக்சிஜன் பற்றி படிக்கிறது இல்லாமல் சல்ஃபருடைய காம்பவுண்டாக இருக்கிற சல்ஃபர் டை ஆக்சைடு, அப்புறம் ச கந்தக அமிலம் சல்ஃபரிக் ஆசிடு, அப்புறம் sulphur sulphates and oxo acids பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த குரூப்பில் பார்க்க போகிற காம்பவுண்ட்ஸு. இது ஒவ்வொன்றுத்துக்கும் தயாரிப்பை பற்றி படிக்க போகிறோம், அமைப்பு பற்றி படிக்க போகிறோம், பயன் பற்றி படிக்க போகிறோம். அடுத்தது ஃப்ளூரினுடைய அந்த ஃபேமிலியில், ஃப்ளூரின் ஃபேமிலியில் என்னென்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா குளோரினை பற்றி பார்க்க போகிறோம். குளோரினை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், குளோரினுடைய ஒரு காம்பவுண்ட் வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். அப்புறம் ஹைட்ரஜன் ஹேலைட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஹெச்எஃப், ஹெச்சிஎல், ஹெச்பிஆர் இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். ஹாலஜன் இடைச்சேர்மங்கள் பற்றி பார்க்க போகிறோம். சிஎல்எஃப், பிஆர்எஃப் அப்படின்னு சொல்லிட்டு இது இது இந்த குரூப்லேயே இருக்கிற தனிமங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சில காம்பவுண்ட்ஸ் கொடுக்கும். அது இப்போ தான் ஹாலஜன் இடைச்சேர்மங்கள்னு சொல்லிட்டு பேர். ஸோ இது மாதிரி ஒரு நாலு வகையான காம்பவுண்ட்ஸை பற்றி இந்த ஃபேமிலியில் படிக்க போகிறோம். இதில் செவன்டீன்த் ஃபேமிலியில் படிக்க போகிறோம். குளோரின், அதுக்கப்புறம் குளோரைடுடைய காம்பவுண்டான ஹைட்ரோகுளோரிக் ஆசிடு, அதுக்கப்புறம் ஹைட்ரஜன் ஹாலைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஹெச்எஃப், ஹெச்பிஆர்னு சொல்லிட்டு லிஸ்ட் போயிட்டுருக்கோம். அப்புறம் ஹாலஜன் இடைச்சேர்மங்கள், ஒரு ஹாலஜன் மற்றொரு ஹாலஜன் கூட சேர்ந்து கொடுக்குற இடைச்சேர்மங்களை பற்றியும் பார்க்க போகிறோம். இது எல்லாமே எந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம் அப்படின்னா செவன்டீன்த் குரூப்பாக இருக்கிற இந்த ஹாலஜன் குரூப்பில் பற்றி பார்க்க போகிறோம். எயிட்டீன்த் குரூப்பில் என்னென்ன படிக்க போகிறோம் அப்படின்னா மெயினாக யூசஸ் பற்றியும் ப்ராப்பர்ட்டிஸ் பற்றியும் படிக்க போகிறோம். ஒவ்வொரு கேஸுடைய யூசஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்.
இப்போது நியான் எடுத்துட்டோம் அப்படின்னா நியானுடைய பண்புகளையும் பயன்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது இல்லாமல் ஹீலியம் எங்கே பயன்படுது, நியான் எங்கே பயன்படுது, ஆர்கானு, கிரிப்டானு, ஜெனானு, ரேடானு, இது எல்லாத்துடைய யூசஸ் பற்றி பார்க்க போகிறோம். பண்புகளை மட்டும் படிக்கிறது இல்லாமல் எல்லாத்துடைய யூசஸ் பற்றி பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இதுதான் இந்த லெசனுடைய அவுட்லைன். நீங்கள் இதை பார்த்த உடனே இவ்வளோ காம்பவுண்ட் படிக்கணுமா சார், இதுலேயே வேறு நீங்கள் வேறு ஒரு டைட்டில் கொடுத்துறீங்க, ஆனால் அதிலே வந்து நிறைய கொடுத்துருக்காங்களே, நைட்ரஜன் டை ஆக்சைடுன்றீங்க, நைட்ரஜன் ஆக்சைடு, ஆக்சோ ஆசிட்ஸ், அதே மாதிரி இங்கே வந்து சல்ஃபர் டை ஆக்சைடு, சல்ஃபரிக் ஆசிட், சல்ஃபருடைய சல்ஃபேட்டு, ஆக்சோ ஆசிட், இதெல்லாம் நிறைய இருக்கும் போல இருக்கு சார், எவ்வளோ காம்பவுண்ட் சார் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கேள்வி வரும். அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் வரும். புக்கை நீங்கள் வந்து இந்த லெசன் நல்லா திருப்பி பார்த்தீங்கன்னா
எல்லா பேஜ்லேயுமே ஒரு மினிமம் டுவெண்ட்டி ரியாக்ஷன்ஸ் கிட்ட இருக்கும். டுவெண்ட்டி, ஃபிஃப்டி, ஃபிஃப்டி, டென் அந்த ரேஞ்சிலே வந்து இருக்கும். இவ்வளோ ரியாக்ஷன்ஸ் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் என்ன அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். எப்படி வந்து கொஞ்சம் ஈஸியாக ரியாக்ஷன்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது, அப்புறம் என்னென்ன ரியாக்ஷன்ஸ் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அதை வந்து ரொம்ப நீங்கள் இன்சிஸ்ட் பண்ண வேண்டிய ரியாக்ஷன்ஸ்லாம் என்னென்ன, இதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு பார்த்துக்கிட்டா போதும், அப்புறம் என்னென்ன ரியாக்ஷன்லாம் ப்ராடக்ட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ புக்கை பார்த்து அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் பார்த்து ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப சிம்பிள் தான் இந்த லெசன். ஓகே, நிறைய கொடுத்துருந்தாலும் அவ்வளவும் படிக்கணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. என்னென்னலாம் படிக்கலான்றது அடுத்தடுத்த கிளாஸில் நான் சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் என்ன என்ன நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா பி பிளாக் எலமெண்ட்டோடைய இன்ட்ரொடக்ஷன் நான் சொல்லியிருக்கேன். அதில் பி பிளாக் எலமெண்ட் பார்ட் ஒன்னு என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு நான் சொன்னேன். அப்புறம் பி பிளாக் எலமெண்ட் பார்ட் டூவில் நம்ம பார்க்க போகிற அந்த குரூப்ஸோடைய நேம்ஸை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்புறம் அதனுடைய ஒவ்வொரு குரூப்லேயும் என்னென்ன காம்பவுண்ட் வந்து நம்ம புக்கில் இந்த இந்த தேர்ட் லெசனில் கொடுத்துருக்காங்க, பி பிளாக் எலமெண்ட் பார்ட் டூவில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் எப்படி படிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஓவர் வியூ தான் இன்னைக்கு வகுப்பில் நம்ம பார்த்தது. ஸோ இதனுடைய தொடர்ச்சியாக நாளைக்கு நான் அடுத்த வகுப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரலும் இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.